ஓம் சக்தி. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடு இருக்கப் பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. அபிராமி அந்தாதி. அன்பு நேயர்களே, பாடல். தானாய் வளரும் தாயே ஏனம்மா இங்கே வந்தாய், போன பிறவியின் புண்ணியம்தானோ தேனே உன்னை கண்டோம். தானாய் வளரும் தாயே ஏனம்மா இங்கே வந்தாய், போன பிறவியின் புண்ணியம்தானோ தேனே உன்னை கண்டோம். சுடும் வெயிலாய் வினைகள் வாட்டும் காலம் கண்ணே ஓடிவா, அழகு மயிலே தவழும் நிலவே எங்கள் தாயே ஓடிவா. சுடும் வெயிலாய் வினைகள் வாட்டும் காலம் கண்ணே ஓடிவா, அழகு மயிலே தவழும் நிலவே எங்கள் தாயே ஓடிவா. தானாய் வளரும் தாயே ஏனம்மா இங்கே வந்தாய், போன பிறவியின் புண்ணியம்தானோ தேனே உன்னை கண்டோம். சேற்றில் மலர்ந்த செந்தாமரை மலரும் அல்ல நீ, எங்கள் மனதில் மலர்ந்த மாபெரும் சக்தி மலரே நீயடி. சேற்றில் மலர்ந்த செந்தாமரை மலரும் அல்ல நீ, எங்கள் மனதில் மலர்ந்த மாபெரும் சக்தி மலரே நீயடி. தானாய் வளரும் தாயே ஏனம்மா இங்கே வந்தாய், போன பிறவியின் புண்ணியம்தானோ தேனே உன்னை கண்டோம். வா வா இங்கே தாயே எங்களை காக்கும் தெய்வமே, எங்கள் பொல்லா வினையை போ போ என்று சொல்லு நீயுமே. வா வா இங்கே தாயே எங்களை காக்கும் தெய்வமே, எங்கள் பொல்லா வினையை போ போ என்று சொல்லு நீயுமே. தானாய் வளரும் தாயே ஏனம்மா இங்கே வந்தாய், போன பிறவியின் புண்ணியம்தானோ தேனே உன்னை கண்டோம். மலை போல் துன்பம் வந்தாலுமே பனி போல் மறைத்திடும், இனிக்கும் சுளையாய் வரத்தை கொடுத்தே கண்டு களிக்கும் தாயடி.
மலை போல் துன்பம் வந்தாலுமே பனி போல் மறைத்திடும். இனிக்கும் சுளையாய் வரத்தை கொடுத்தே கண்டு களிக்கும் தாயடி. தானாய் வளரும் தாயே ஏனம்மா இங்கே வந்தாய்? போன பிறவியின் புண்ணியம் தானோ தேனே உன்னை கண்டோம். தானாய் வளரும் தாயே ஏனம்மா இங்கே வந்தாய்? போன பிறவியின் புண்ணியம் தானோ தேனே உன்னை கண்டோம்.